ஒரு அழகான கிராமத்தில் பச்சை பசேலென்று நிறைந்த ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தின் நடுவில் எல்லோரையும் கவரும் ஒரு பெரிய மாமரமும் வளர்ந்தது. அந்த மாமரம் சாதாரணமானது அல்ல. அது ஒரு மாய மாமரம். அந்த மரத்தில் பழுக்கும் மாம்பழம் நல்ல குணங்களை கற்றுக் கொடுக்கும் சக்தி கொண்டது என்று சொல்லப்பட்டது. ஒருநாள் அந்த மாமரத்தில் ஒரு மாம்பழம் மெதுவாக பழுத்தது. அந்த மாம்பழம் மற்றவற்றைப் போல இல்லை. அது பொன்னிற ஒளியுடன் ஜொலித்தது. அந்த ஒளியை பார்த்த குழந்தைகள் ஆச்சரியமடைந்தார்கள். அந்த மாம்பழம் நல்லதை செய்யும் மனதை நினைவூட்டும் மாய சக்தி கொண்டது. அந்த மாம்பழம் தோட்டத்தில் விழுந்தபோது அதன் ஒளி சுற்றிலும் பரவியது. அந்த ஒளியைக் கண்ட குழந்தைகளின் மனங்களில் ஒரு நல்ல எண்ணம் தோன்றியது. நல்லதை செய்வது யாரோ ஒருவரால் மட்டும் அல்ல, நான் தானே செய்ய வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்குள் மெதுவாக வளர்ந்தது. அதன் பிறகு குழந்தைகள் ஒருவருக்கொருவர் உதவத் தொடங்கினார்கள். தூய்மையை காக்க, பெரியவர்களை மதிக்க, நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள, எல்லாவற்றிலும் நல்லதை நினைக்க ஆரம்பித்தார்கள். அந்த மாய மாம்பழம் அவர்களுக்கு நல்ல குணங்கள் தங்களுள்ளேயே இருப்பதை உணர வைத்தது. காலம் கடந்தது. மாம்பழத்தின் மாய ஒளி மெதுவாக மறைந்தாலும் அது கற்றுக் கொடுத்த பாடம் குழந்தைகளின் மனதில் நிலைத்தது. நல்லதை செய்ய மாயம் தேவையில்லை, நல்ல மனம் இருந்தால் போதும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த கதை சொல்லும் பாடம் என்னவென்றால், நல்ல பழக்கம், நல்ல செயல் எல்லாம் வெளியிலிருந்து வர வேண்டியதில்லை. நான் தானே நல்லதை தொடங்கினால் உலகமே அழகாக மாறும். இதுவே மாய மாம்பழம் கற்றுக் கொடுத்த இனிய உண்மை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனை அழுத்திருங்க.